நாலு அஞ்சு மணி நேரம் செலவு பண்ணணும். அந்த மாதிரி ஒரு வேலையை சிரமேற்கொண்டு செய்ய எல்லா சின்ன படங்களும் சப்போர்ட் செஞ்சுட்டு இருக்கிற நம்முடைய நம்ம தமிழ் சினிமாவின் இன்றைக்கு நிச்சயமாக பிதாமகன் என்று அழைக்கலாம் என்ற அளவுக்கு இருக்கக்கூடிய பாக்யராஜ் சார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். அதே போல மாபெரும் களம் காத்திருக்கிறது. ஒரு ஒவ்வொரு மணித்துளியும் மிக மிக முக்கியமானது என்ற சூழ்நிலையில் இருக்கும் என் அன்பு தம்பி சீமான் நல்ல படங்களுக்கும் சிறிய படங்களுக்கும் பல மணி நேரங்களை செலவு செய்து வந்து இங்கிருந்து இந்த சினிமாவை எங்கிருந்து போனாலும் இந்த சினிமா மேல் உள்ள காதலை விடாமல் தொடர்ந்து இந்த நேசிப்பை காட்டிக் கொண்டே இருப்பதற்கு என்னுடைய நன்றி. சினிமா போராளி என் அன்பு தம்பி செல்வமணிக்கும் என்னுடைய வணக்கம். அதே போல இந்த நிழற்குடை மொத்தத்துக்கும் நிழற்குடையாக ஒருவர் இருக்கிறார். மொத்த நிழற்குடை எங்க இருக்குன்னா ஒரு நிழற்குடை கீழே இருக்கு. அந்த நிழற்குடை என் பேரன்பிற்குரிய சகோதரன் கே எஸ் அதியமான் அவர்கள், அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த படத்தை பார்க்கிற வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப மனம் நெகிழ்ந்து போச்சு. எப்படி இப்படி எடுக்க முடியுன்ற மாதிரி ஒரு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. படம் பார்த்துட்டு ரொம்ப அற்புதமா இருந்தது. இந்த மேடைக்கு சொல்ல வேண்டியது எல்லாம் படம் பார்த்து எல்லாரும் அதை சொல்லி தான் ஆகணும். ஆனால் இன்னைக்கு சிறிய படங்களுடைய நிலைமை மிக ரொம்ப கேவலமான சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு வந்து இவ்வளவு செலவு பண்ணி அடுத்த சிவாரமும் அற்புதமா ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ண அந்த படத்துல அவர் ஒரு பைசா கூட கையில் எடுக்காமல் அந்த படத்தை அவர் வந்து வெளியிடுறாரு இன்னைக்கு. அதுதான் இன்றைக்கு சினிமாவுடைய யதார்த்தம். உண்மையாகவே அந்த பிளாக் பஸ்டர் ஃபிலிம் சார்பாக வெளியிட்டு அன்பு சகோதரன் அவர்களுக்கு என்னுடைய மொத்த இண்டஸ்ட்ரி சார்பாக என் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் சார். நிச்சயமா நீங்க ஜெயிக்கணும். உடனே இந்த படத்தை செலவு பண்ணி வெளியிடுறதுன்னு வந்தவங்களுக்கு மிகப்பெரிய வணக்கம், நன்றி. ஏன்னா நீங்க குறைஞ்சபட்சம் நிச்சயமா நீங்க ஜெயிக்கணும். உங்களுடைய எண்ணத்தை எண்ணம் ஜெயிக்கணும், மனசு ஜெயிக்கணும். இப்படி ஒரு கான்செப்டை கொண்டு வந்து கொடுத்த மக்களுக்கு ஒரு சொசைட்டிக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லி அழகான படத்தை கொடுத்திருக்கிற இந்த தயாரிப்பாளர் ஜெயிக்கணும், இயக்குனர் ஜெயிக்கணுன்றதுக்காக எல்லா சார்பிலையும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அந்த படத்துல விஜித் ரொம்ப அற்புதமா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு அருமையான ஒரு ஆக்டர் நம்ம தமிழ் சினிமா கிடைச்சிருக்காரு நம்ம சொல்லலாம். அந்த கதாநாயகி ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அந்த நடிச்ச இரண்டு குழந்தைகள் அப்படியே தெய்வ குழந்தைகள் மாதிரி அவ்வளோ அற்புதமா நடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நெகிழ்வா இருந்தது. படத்தினுடைய ஒளிப்பதிவு, இசை எல்லாமே மிக பொருத்தமாக, எதுவுமே கொஞ்சம் ஓவரா போகாம எல்லாமே அந்த படத்தோட டிராவல் ஆகி தனியா தெரியாம ரொம்ப அற்புதமான படமா இருந்தது. இதெல்லாம் தாண்டி நம்ம தமிழ் சினிமாவின் பொக்கிஷமாக ஒரு இன்னொரு இன்னொரு நடிகர் திலகமாக நம்ம திலகமாக நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவயானி அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஏன்னா அப்படியே அந்த படத்துல வாழ்ந்துட்டாங்க. மற்றவங்களாம் நடிச்சாங்க, அவங்க அப்படியே வாழ்றாங்க. ஏன்னா அது வந்து அவங்க கிட்டத்தட்ட அவங்களுடைய சுபாவமாவே இருக்கு. அது அப்படிதான் இருப்பாங்க நேச்சுரலா. அவங்க குழந்தைய கையில் கொடுத்துட்டு இந்த மாதிரி அவங்க வளர்த்துருவாங்கன்னு தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு இயல்பானவங்க. அப்படி ஒரு கருத்து, ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல படம், நல்ல மேக்கிங் இத்தனையும் இருக்குது. அப்படி ஒரு அற்புதமான நடிப்பை தந்த உங்களுக்கு நிறைய விருதுகள் அந்த படம் கொண்டு வந்து சேர்க்கும் என்று நம்புகிறேன், வாழ்த்துகிறேன். அதே போல இந்த படத்துல மொத்த டீமுடைய வாழ்த்துக்கள். டெஃபினட்டா வந்து தமிழ் சினிமா ஒரு நல்லா இருக்கணும்னு சொன்னா இந்த மாதிரி சினிமாக்கள் ஓடணும். இது ஓடி எல்லாரும் லாபம் சம்பாதிக்கணும், பெயர் சம்பாதிக்கணும், புகழ் சம்பாதிக்கணும். அதுக்கு என்னுடைய அன்புக்குரிய மீடியா நண்பர்கள் உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம்.
மேடையில் இருக்கிற எல்லாம் ஜாம்பவானுக்கு வணக்கம். மே நைன்த் இந்த நிழற்குடை படம் ரிலீஸ் ஆக போகிற. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் போய் பார்க்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் போயிட்டு இருக்கு நம்ம எல்லாம் ஃபேமிலி லைஃப்ல இது ஒரு மிகப்பெரிய நிஜம்தான். இப்போ நான் கூட இந்த ஃபங்க்ஷன்ல இருக்க, அதுக்காக நான் என் ஆ, மாமியார் அப்புறம் என் வீட்டில் இருக்கிற ரெண்டு ஆயம்மாக்கு நன்றி சொல்லணும். ஐயம்மாஸ் ஜாப் இப்போ ரொம்ப குட் பேமெண்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும், வசதி இருக்கும். ஸோ ஆக்சுவலி ஆனால் that's not the point. Main point, ஒரு ஆயம்மா அம்மா இல்லைன்னா அப்போ ஒரு அம்மா. ஸோ இந்த ஆம், படத்துல அதே பாயிண்ட் கொஞ்சம் த்ரில்லர் எலிமெண்ட் ஆட் பண்ணி நம்ம எல்லாருக்காக ஆ, காமிக்க போறேன். ஸோ கண்டிப்பா ஆடியன்ஸ்ல இருக்கிற எல்லாம் they will connect at some point. So Nizhal Kudai entire team எல்லாருக்கும், விஜித் அப்புறம் ஜான் அண்ட் டைரக்டர் சார், உங்க எல்லாருக்கும் all the best. God bless you. Devayani ma'am, நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆம், தேவயானியோட மிகப்பெரிய ஃபேன் நான். I don't know whether I told her that. She knows. தேவயானிக்கு நல்லா தெரியும் எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். We go long way back. அவங்களுக்கு அப்போ கல்யாணம் ஆகல, ஹீரோயினா இருந்த ஸ்டேஜ். பட் I like காதல் கோட்டையில கமலி வந்து எல்லாருக்குமே வந்து ஃபேவரட். அது வந்து நைன்டிஸ் கிட்ஸ், அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் வந்து யாருமே மறுக்கவே முடியாது. But I like her in that Prashanth film, your first film, கல்லூரி காதல் வாசல், கல்லூரி வாசல். What a chubby, bubbly, different Devayani. அந்த மாதிரி ஒரு ஆஹ், குஷ்புகாவை வந்து ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்த அந்த குஷ்புகா, அந்த ஸ்டைல்ல இருந்த தேவயானியை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். And of course iconic she. I am very proud to say, very proud, ஏன்னா we come அந்த காலகட்டத்திலேருந்து ஒன்னா டிராவல் பண்ணி இன்னைக்கும் இங்க இந்த மேடையில I am coming here அப்படின்னா because she is like the Devasena of the film industry. She is a princess, she is. And அதுக்கேத்த ராஜகுமாரன் சார் is the Prince. எங்க அப்பாக்கு ரொம்ப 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 ஃபேவரட்டான ஒரு பர்சன் தான் ராஜ்குமார் சார். அவ்வளோ லவ் அவர் மேல, ரொம்ப best friends. And thank you sir. உங்களை மாதிரி ஒருத்தவங்க இருக்கிறனால தான் அவங்க இந்த மேடையில இன்னைக்கும் ஆஹ், தளபதி சொல்ற மாதிரி, தளபதி விஜய் சொல்ற மாதிரி, இருபது வயசுல வந்து ஒரு பொண்ணு ஹீரோயினா இருக்கிறது பெருசு இல்ல. ஆனா நாற்பது வயசுலயும் வந்து ஒரு மெயின் லீட்ல ஹீரோயினா நிக்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். I am so proud of you and thank you Rajkumar sir.
ஸோ நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. That C எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கிற விஷயம் என்னன்னா, ஒரு மெயின் லீடா வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து திரைக்கு தியேட்டரிக்கல் ரிலீஸ்க்கு வந்து ஒரு படம் வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். ஸோ ப்ரொடியூசர்ஸ்க்கு, release producers, whoever is involved in this, congratulations and thank you. Keep supporting female centric films also. இந்த சின்ன படம் சொல்றது எனக்கு கொஞ்சம் ஈடுபாடு இல்லை. மேபி அதை மாத்திக்கலாம், நல்ல படம்னு சொல்லலாம். ஏன்னா சின்னது பெருசுங்கிறது சம்பளத்துல மட்டும்தான் இருக்கு. பட்ஜெட் என்னமோ ஒண்ணுதான், சம்பளத்துல தான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுது. ஸோ அந்த விதத்துல வந்து I am very proud of you and I think we should keep supporting each other. எனக்கு தேவயானி ரொம்ப ஏன் பிடிக்கும்னா, the most simplest good soul and ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, லவ்லி கேர்ள். அந்த கேர்ளா தான் நான் இன்னும் பாக்குறேன். பட் இவ்ளோ ஒரு இன்னசென்ட்டா நான் பார்த்தேன். பட் இன்னைக்கு இவ்ளோ மல்டி டாஸ்கிங்ல she's a lovely wife, lovely mother, teacher, actor, what not, அவ்வளோ திறமை இருக்கு. So I wish you all the best and I want you to continue doing films like Manorama Aachi and Urvashi அக்கா and all that. Continue doing. And I ரொம்ப போல்டான ஒரு ஆக்டர். எந்த ஏஜ் குரூப்ல பண்றோம், யார் கூட பண்றோம், நிறைய இருக்கு. விமனுக்கு வந்து ஈகோ, இந்த ஆர்டிஸ்ட் கூட நடிச்சா நமக்கு இம்பார்ட்டன்ஸ் வருமா, பப்ளிசிட்டி வருமா, நிறைய இருக்கு. நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க, காசிப்ஸும் கரண்ட்லயும் ஓடிட்டு தான் இருக்கு, யாரு பெருசு, யாரு டப்பா, யாரு இல்லைன்னு. அந்த விதத்துல எதையுமே யோசிக்காம அந்த கதாபாத்திரத்தை மட்டுமே நம்பி, அவங்களோட திறமைய மட்டுமே நம்பி ஒரு self made female actor who still a main lead heroine அப்படின்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். All the best. And music ரொம்ப நல்லா இருந்தது, ட்ரெய்லர் ரொம்ப இன்ட்ரீகிங்கா இருந்தது. ஸோ கண்டிப்பா வந்து தியேட்டர்ஸ்ல சப்போர்ட் பண்ணி படம் பாருங்க. Thank you, thank you media.
மாலை வேளையில் நிழற்குடை பாடல் வெளியிட்டு வந்திருக்கின்ற மதிப்புமிகு பத்திரிகையாளர்களே, இணையதள வலைத்தள நண்பர்களே, பார்வையாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது முத்தான வணக்கம். ஆக்சுவலா நிழற்குடை படத்துக்கும் எனக்கும் வழக்கம் போல எந்த சம்மந்தமும் இல்லை. நான் பல மேடைகள்ல நடித்த படத்துக்கு கன்ஃபார்ம் வந்துடும், நடிக்காத படத்துக்கு பல மேடைகள்ல நான் போய் பேசுவேன். அதுக்கு காரணம், நான் இயக்குநர் சங்கத்துல வந்து ஒரு துணைத் தலைவராக, செயற்குழு உறுப்பினராக பல ஆண்டுகாலம் இருந்ததுனால அந்த நட்பின் அடிப்படையில் வர்றோம். இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட நான் வர முடியல ராஜா சார், நீங்க தயவுசெய்து மன்னிச்சுங்க, நிறைய கமிட்மெண்ட் சார், நீங்க நைட்டு வரையும் கமிட்மெண்ட் சார்னா அவர் ஏதோ நான் மட்டும் தான் வருங்கிற மாதிரி பேசுறார்.
சார் நீங்க மட்டும் தான் வரணும், நீங்க வந்தாதான் ஒரு ஆதரவு எங்களுக்கு. நிறைய பேர் பேசி பார்த்துட்டு நீங்க மட்டும் தான் வரணும்னு. இதுக்கு முதல்ல நிழற்குடைன்னு ஒரு படத்தை வந்து ஷோ போட்டாங்க. அன்னைக்கு என்னால வர முடியல. அந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டேன். நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க சார்னு பார்த்ததுல ஒரு ஆள் சொன்னார். செம good feel good movie sir அப்படின்னாரு. செம ஃபீல் குட் மூவி சார் அப்படின்னாரு. ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை கேட்டேன். உண்மையிலேயே மஞ்சள் வீரர் சார் வந்து நான் உண்மையிலே மிஸ் பண்றேன். ஏன்னா பூ சசி, வேலை சுரேஷ், மனசெல்லாம் சந்தோஷ் அப்படின்னு தான் இயக்கிய ஒரு முக்கியமான படங்களை பேரையே வந்து வச்சிட்டு இருக்க இயக்குனர்ல இன்னைக்கு சொல்ற சிவா ஆறுமுகத்தோட நிஜமான பேர் வந்து ராஜா. அவர் மஞ்சள் வெயில்னு ஒரு படம் பண்ணதுனால மஞ்சள் வெயில் ராஜான்னு அழைக்கப்பட்டார். ஏன் அவர் மேல எனக்கு இவ்வளவு அன்புன்னா, நான் வெயில் படத்துல தான் வில்லனா அறிமுகமானேன். அந்த வெயில்னு வைக்கிறதுக்கு ஒரு மஞ்சள் வெயில்னு ஒரு மிக அழகான ஒரு பேரை செலக்ட் பண்ணி அந்த படம் ஒரு அற்புதமான படம். ஆனால் யாராலையும் பெருசா கவனிக்கப்படல. நான் அந்த படத்தை பார்த்தேன். சார், நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன் ராஜா சார், சார் இது உண்மையிலேயே சூப்பர் மூவி சார். ஆர்டிஸ்ட் பற்றாக்குறையால ஆர்டிஸ்ட் அறிமுகம் இல்லாத ஆர்டிஸ்டை போட்டதுனால பெருசா ரீச் ஆகல. நீங்க அடுத்து ஒரு நல்ல படம் நல்ல படம் பண்ணுவீங்க கான்பிடன்ட் இருங்கன்னா. அவர் ரொம்ப வருஷம் கான்பிடன்ட் இருந்துட்டே இருந்தாரு. பட் தயாரிப்பாளர் வழக்கம் போல இந்த ஹிட்டு கொடுத்து தான் கிடைப்பாங்க இல்லையா, அது கிடைக்கல. இது அவரே தயாரிச்சு அவரே இயக்கியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு ஒரு ப்ரொடியூசராக முயற்சிக்கிறவங்களுக்கும் ப்ரொடியூசராக இருந்தவங்களுக்கும் தான் தெரியும். குறிப்பா சிவா சார்லாம் தெரியும், ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். எல்லாருமே சொல்லுவாங்க இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துறேன் வாழ்த்துறேன்னு சொல்லுவாங்க. அந்த வாழ்த்துக்கள் மட்டுமே ஒரு படத்துக்கு வெற்றி ஆகாது. ஒரு நேரத்தில் ராஜ்கோபால் சார் சொன்னாரு, இந்த படத்தை வந்து மீடியா பீப்புள் நீங்க நீங்க சப்போர்ட் பண்ணணும் சப்போர்ட் பண்ணணும்னாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு விஷயம் தான் உண்மையான விஷயம். என்னதான் நாங்கள் உங்களுக்கு கை கூப்பிட்டு கேட்டாலும், என்னதான் நான் உங்களை வந்து திமிரா உங்களை பேசினாலும், இந்த மீடியா பீப்புள்ஸ், இந்த பத்திரிகை நண்பர்களும் சரி இணையதள நண்பர்களும் சரி, நல்ல படத்தை தூக்கி நிறுத்த தவறியதே இல்லை. அதை நான் பல தடவை பார்த்திருக்கேன், பல முறை பார்த்திருக்கேன். அதனாலதான் உங்கள்கிட்ட நான் என்னைக்குமே கெஞ்சுறது இல்லை. ஏன்னா நான் பண்ணிய பல நல்ல காமெடி படங்களை வந்து எக்ஸ்ட்ரானரியான காமெடின்னு சொல்லியிருக்கீங்க. நான் காமெடி படம்னு சொன்னதே இல்லை, சரியா காமெடி ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லியிருக்கீங்க. இது எல்லாத்தையும் மனமோந்து நம்ம ஏத்துக்கிறோம். இந்த மாதிரிதான் உங்களையும் ஏத்துக்கணும். நீங்கள் தான் மக்கள் அப்படிங்கிற உண்மையை வந்து எல்லாருமே நம்ம உணரணும். ஏன்னா லேட்டஸ்டா கூட இன்னைக்கு கூட ஒரு படம் கேங்கர்ஸ் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. கம்பேக் வடிவேல் சாருன்னு எல்லாமே நீங்க அதை வந்து பாராட்டுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே வடிவேல் என்ன முத படம் அடிக்கும்போது ஏன் இப்படி பண்றாருன்னு கேட்டால் தான் நீங்க அந்த அளவுக்கு மிக அற்புதமான ஒரு மனிதர்களா உங்களை நாங்க பாக்குறோம். இந்த படத்தை தேவயானி மேடம் நடிச்சிருக்காங்க. தேவயானி மேடத்துக்கு நான் வந்து மிகப்பெரிய ஃபேன் ஒரு படத்துக்கு. அது என்ன படம்னா பஞ்சதந்திரம். பஞ்சதந்திரம் யாருனாலும் ஓடுச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் தேவயானி மேடம் தான் தேவயானி மேடத்தால தான் ஓடுச்சு நான் அடிச்சு சொல்லுவேன். அந்த ஒரு எபிசோட படத்தை தூக்கி இருப்பாச்சு. ஏன் மாத்திர ஏன் மாத்திர ஐயோ எவ்வளவு பெரிய மூடி, அதெல்லாம் யாராலும் நடிக்க அவ்வளவு கஷ்டம் ஒரு நடிகரா எனக்கு தெரியும். அவங்க இந்த படத்துல ஒரு டென்சிட்டியான ஒரு அடர்த்தியான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஃபீல் குட் மூவி ஜெயிக்குமா தோக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லவே முடியாது. தியேட்டருக்கு போனா தேவயானி மேடத்துக்கு சீரியலே மிகப்பெரிய ஃபேன்ஸா இருக்காங்க. அவங்க எல்லாம் தியேட்டருக்கு கண்டிப்பா வருவாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த படத்தில் ஹீரோவா இருக்கிற விஜய் சாருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். இந்த படத்துடைய மொத்த டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற என்னுடைய எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுகிறேன். இங்க யாருமே சொல்லணும் வருத்தப்படக்கூடாது, எல்லாருமே ஜாம்பவான். அவங்க ஏற்கனவே சுருக்கு பீமா சுருக்கமா சொல்லிட்டு சொன்னாங்க. எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணன் வந்து பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அரசியலும் சரி கலையும் சரி. வாட்ஸ்அப்ல பல டைம்ல வந்து அவர் அரசியல் பேசுறது ஒரு பக்கம் பார்த்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ஒரு மீ அவர்கிட்ட இன்டர்வியூ எடுப்பாங்க. அதுல வந்து ஒரு பாட்டு எப்படி உதயம் ஆனிச்சுன்னு கேட்கறப்ப பாத்தீங்கன்னா ஒரு மியூசிக் கூட அப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ரொம்ப ஒரு அற்புதமான கலைஞனை நம்ம அரசியல் கொடுத்துட்டோமோ அப்படின்னு தோணுனா கூட தோணுனா கூட அந்த கலை நம்மளுடைய கலைக்கு வரா இருக்கிறது உண்மையிலே பெருமையான விஷயம். இவ்வளவு பிஸிலையும் ஒரு சின்ன படத்தை ஆதரிக்கிறதுக்கு வந்திருக்காரு, அவருக்கு என்னுடைய நன்றி. அதே சமயத்தில் எங்களுடைய சினிமா காவலர், எங்களுடைய பெப்சி தலைவர் செல்வமணி என்ன, எனக்கு அண்ணன் தான் அவர் வந்து அவர் வந்திருக்காரு. எங்களுடைய எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் கே பாக்யராஜ் சார் வந்திருக்காங்க, சிவா சார் வந்திருக்காங்க, லைக்காவுடைய எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் திருக்குமரன் சார் வந்திருக்காங்க, தமிழ்குமரன் சார் வந்திருக்காங்க, நம்முடைய சுரேஷ் காமாட்சி சார் வந்திருக்காங்க. இவங்க எல்லாம் தான் சினிமா. இன்னைக்கு மொத்த சினிமா அங்க இருக்கு. இந்த படம் கண்டிப்பா வெற்றி பெறும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சீமான் அவர்களும் பேசுவதற்கு நிறைய டைம் கொடுக்கறதுனால விஜய் பாதி எடுத்துக்கிட்டாப்புல, மீதியா நான் கொஞ்சம் பேச அந்த அதிகமாக எடுத்துட்டாப்புல, ஹீரோயின் கொஞ்சம் எடுத்துட்டாப்புல. அதனால் என் நண்பர் ராஜா அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் வந்து இது பண்ணி அருமையாக வந்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து என்ன இப்போ படமாக எடுக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பூரா பேரும் துப்பாக்கி தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. அதனால் அந்த மாதிரி காலகட்டத்தில் இது வந்து எயிட்டிஸில் வந்து எயிட்டிஸு நைன்டிஸ் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து நல்ல நல்ல படங்கள்லாம் வந்துச்சு. அந்த படங்கள்ல ஒரு வகையில் ஒரு படம் இந்த படம். ஸோ நல்ல ஃபீல் குட் படம் இது. வந்து ஒரு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு சொல்லி ஆர்வம்ல ஒரு கப்புள்ஸ் வந்து படுற அவஸ்தை தான் வந்து இந்த படத்தை. வெளிநாட்டில் போய் வேலை பார்த்தேன் சம்பாதிக்கணுமா, இங்கேருந்தே சம்பாதிக்கக்கூடாதா, அவங்களுக்குள்ள குழந்தைகளை வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு படிப்பனையான ஒரு பாடத்தான ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நல்ல ஒரு எமோஷன், ஒரு ஃபீல் குட் படம். நீங்கள் எல்லாரும் பார்த்து ரசிக்கணும். முக்கியமாக மீடியாக்களுக்கும் ப்ரெஸ்காரன்னு சொல்கிறேன், இந்த மாதிரி சின்ன படத்தில் வந்து நீங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு உத்வேகம் கொடுத்து நல்ல ஒரு பப்ளிசிட்டி கொடுத்து ஜனங்களை வந்து தியேட்டருக்கு வர வைக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
பெப்சி தலைவர் அண்ணன் செல்வமணி அவர்களே, திரைக்கதை மன்னன் எழுத்தாளர் சங்கத்தினுடைய ஆணிவேர் அண்ணன் பாக்யராஜ் அவர்களே, செந்தமிழ் செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் சுரேஷ் காமாட்சி அவர்களே, சிவா அவர்களே, என்னை எல்லாரும் பேரை சொல்லிட்டே இருந்தால் அதுக்கு டைம் வந்து ரெண்டு நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், என் நண்பன் சிவா ஆறுமுகம் அற்புதமான ஒரு கதையை செலக்ட் பண்ணி எவ்வளவோ பிரச்சனைக்கிடையில அழகா முடிச்சு ஒரு அற்புதமான படத்தை கொண்டு வந்திருக்காரு. படத்தை ஆல்ரெடி பார்த்துட்டேன், ரொம்ப சிறப்பாக இருக்கு, எக்ஸ்ட்ரானரியா இருக்கு. இந்த படம் எந்த அளவுக்கு வெற்றி பெறும்னா, அந்த பேனருக்கு மேல பாத்தீங்கன்னா ஏழு வகையான வண்ணங்கள்ல குடை வச்சிருக்காங்க. அது விப்ஜிஆர்ன்ற மாதிரி அந்த குடையினுடைய வண்ணங்கள் மாதிரி எல்லா இடங்கள்லையும் வண்ணமா போய் ஜெயிச்சு நிச்சயமா வெற்றி பெறும். இதுல முக்கியமா இசையமைப்பாளர் ரொம்ப சிறப்பா அழகா பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தெரியல, ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி லிரிக் எழுதின அந்த லிரிக்கிஸ்ட் அழகான வரிகள், கண்ணே கண்மணியே கனவு நனவாச்சே கருவறை சுமக்காத மகளே, கருவறை சுமக்காத மகளே அப்படின்ற போது அந்த மகள் எனக்கு சொந்தமில்ல, ஆனா என் கருவறையில் வளர்க்காத ஒரு மகளேன்னு சொல்லி அற்புதமான வரிகள், சூப்பரான வரி. அதே மாதிரி வெயில்கால வெயில் காலத்து நிகழ் போல என் மகளின் நகல் போல இறைவன் உன்னை என்னிடத்தில் அழைத்தான், அதனால் இந்த அகதி மனம் வந்து வாழ்ந்தேன். நாலு வரியில ஃபுல் கதையை சொல்லிட்டாங்க. எப்படி அற்புதமான வரிகள். உண்மையிலேயே அந்த கவிஞர் வந்து நிறைய பாட்டுகள் எழுதியிருக்கீங்களா? இது சிறப்பா, ரொம்ப சிறப்பா இருந்தது. வரிகள் ரொம்ப அற்புதமா இருந்தது. இந்த இசையும் வரிகளும் இந்த படத்திற்கு சப்போர்ட்டா ரொம்ப இருந்திருக்கு. அதே மாதிரி கேமராமேன் அற்புதமா சுழன்று சுழன்று அழகா எடுத்திருக்காரு. இதுல எல்லாத்துக்கும் முப்பாயத்து வைத்தது மாதிரி தேவயானி மேடம் அற்புதமான அவங்க கொடுத்த பாத்திரத்தை சின்ன சின்ன அசைவுகள் மூலம் சின்ன சின்ன இதுல வந்து அந்த குழந்தையை குளிப்பாட்டுறதுல இருந்து அதுல இருந்து அதில் பர்டிகுலரா ரெண்டு இளநியை எடுத்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. அந்த குழந்தையை காண தேடும்போது பொறுப்பு இல்லாத அப்பா அம்மா எங்கேயோ பார்க்கல உட்காந்து அங்க திரும்பிட்டு இருப்பாங்க. இந்த குழந்தையை கொண்டு வரும்போது திருப்பி தண்ணிக்குள்ள விழுக போகும்போது பார்க்கும்போது ஐயோன்றது ரொம்ப அப்பதான் பொறுப்பு இல்லாத அப்பா அம்மா திரும்பி பார்க்கும்போது பொறுப்போடு இருக்க தேவயானி அற்புதமா அந்த இளநியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காட்சி சிறப்பா இருந்தது. ஒவ்வொரு காட்சியும் சிவா அற்புதமாக நேர்த்தியாக ஃபீல் பண்ணி பண்ணியிருக்காரு. நிச்சயமா அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். சிவா அவர்களே, சிவா ஆறுமுகம், உங்களுடைய உழைப்பு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி பெறும். தமிழ் திரைகளில் உங்களுக்கான இடம் ஒன்று இருக்கு. நிச்சயமா அந்த படம் வெற்றி பெறணும். வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
First of all எல்லாருக்கும் வணக்கம். ஸ்பெஷலி மீடியா பீப்புள் எல்லாருக்குமே பெரிய வணக்கம். Because நீங்கள் தான் வந்து எல்லா படத்தையுமே வந்து இன்னும் மக்களுக்கு நிறையா ரீச் ஆக வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு படத்தை வந்து நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கறதா இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து மீடியாலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே இந்த இன்வைட்டை இது பண்ணி வந்திருக்கிற எல்லா மீடியா பீப்புளுக்கும் என்னோட பெரிய பெரிய வணக்கம். அண்ட் இந்த ஸ்டேஜில் இருக்கிற தமிழ் சினிமாவோட பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் எல்லாருமே இங்கே இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒன்றா பார்க்குறதே வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் சொல்லலாம் எனக்கு. பட் அவங்க கூட நான் இந்த ஸ்டேஜை வந்து ஷேர் பண்ணுறது வந்து இன்னும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இங்கே வந்திருக்கிற லெஜண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னோட பெரிய பெரிய வணக்கம். Thank you. Actually இந்த மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்த என்னோட டீமுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்லணும். என்னோட டேரக்டர் சாராக இருக்கட்டும், ப்ரொடியூசர் சாராக இருக்கட்டும், அண்ட் என் கூட நடிச்ச எல்லா கோஸ்டார்ஸுமே, and especially Devayani ma'am, Raj Kapoor sir, இந்த மாதிரி பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் கூட ஒர்க் பண்ணுறதுன்றது நான் அது வரைக்கும் யோசிச்சே பார்க்காத ஒரு விஷயம் தான் டு பி ஆனஸ்ட். ஸோ அவங்க கூட வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். அண்ட் இந்த படம் வந்து நான் பண்ணணும்னு நினைச்சதுக்கு ஒன் ஆஃப் the reason, அந்த டைம்ல நான் எதுவுமே பெருசாக ஒர்க் எதுவுமே, ஐ மீன் சினிமா ரிலேட்டடாக நான் எதுவுமே பண்ணல, எல்லாமே டெலிவிஷன்ல இருந்தது. ஸோ இந்த வாய்ப்பு வரும்போது என்னை வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி என்னை கூப்பிட்டு இதுக்கான கதையை சொல்லி இந்த கதை இப்படிதான் இருக்க போகுது அப்படின்ற நரேஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா கொடுத்து ரொம்ப ப்ராப்பரா வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு அதுக்கு முதல்ல நன்றி. அண்ட் என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. ஆக்சுவலி இந்த ஸ்டேஜ் வந்து எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா இந்த இந்த ஸ்டேஜ் வந்து எனக்கு பயம் கொடுக்கல, இவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ் முன்னாடி பேசுறது தான் ஆக்சுவலி ரொம்ப பயமான ஒரு விஷயமா இருக்கு. என்னோட முதல் மேடை இது. ஐ மீன் பிக் ஸ்க்ரீன்ல நான் முதல் முதலா வந்து ஒரு இவ்வளோ பெரிய ஒரு மேடையை நான் வந்து பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் டெலிவிஷனுக்கு வரும்போது I think ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகுது நான் வந்து ஸ்மால் ஸ்க்ரீனுக்கு வந்து. ஸோ இந்த ஃபோர் இயர்ஸுமே எனக்கு வந்து கண்டினியூஸாக வந்து லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. அண்ட் இந்த பிக் ஸ்க்ரீன்லையுமே எனக்கு அதே லவ் அண்ட் சப்போர்ட் வந்து எல்லாருமே கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அண்ட் ஆக்சுவலி நிறையா வந்து நான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் வந்து எல்லாமே எனக்கு அப்படியே மறந்துச்சு. இவங்க எல்லாரையும் பார்த்ததுக்கு அப்புறம் ஜஸ்ட் நான் அவங்கள பார்த்துட்டு நான் அவங்கள அட்மையர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுவா இருக்கு. I am so so happy. So இந்த படம் மே நைன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. படம் வேணா சின்ன படமா இருக்கலாம், ஆனா நாங்க எல்லாருமே போட்டிருக்கிற விஷயம் வந்து பெரிய பெரிய ஹார்ட் ஒர்க்ஸ் எல்லாருமே வந்து நாங்க போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பா தேட்டர்ல போய் பாருங்க. என்ன சொல்றது, ஒரு நல்ல கதை இது, எல்லாருக்குமே பிடிச்சமான கதை, ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட்டான மூவின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க எல்லாருமே இதை வந்து தேட்டர்ல போய் பார்த்து இதுக்கான லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. And yeah, thank you so much. Thank you.